நாடு போற்றும் நான்கு ஆண்டு உங்களுடன் ஸ்டாலின், மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் ஏகப்பட்ட விளம்பரங்களை இந்த திராவிட அரசாங்கம் டிராமா அரசாங்கமா மக்களை ஏமாத்துற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பேசிக் அம்யூனிட்டிஸ், பேசிக் வசதி கூட இல்லாத பல கிராமங்கள் இன்னும் தமிழகத்துல இருந்துட்டு தான் இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அண்ணா அவர்கள் வந்து தன்னோட சமூக வலைதளங்கள்ல சிவகங்கை மாவட்டத்துல நாட்டாங்குடி கிராமத்துல எந்த ஒரு பேசிக் ஒரு ஃபெசிலிட்டிஸும் இல்ல, குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு கிராமமா இருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. உங்களுடைய நான்கு ஆண்டு ஆட்சி இருண்ட ஆட்சி அப்படிங்கிற சாட்சியா தான் நாட்டான்குடி போன்ற பல கிராமங்கள் இன்னும் தமிழகத்துல இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன உயிரினம் இந்த பூமியில வாழணும்னா கூட ரொம்ப தேவை தண்ணீர் தான். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க தண்ணீருக்கு கையேந்திர நிலைமையை தான் இன்னும் தமிழகத்துல வச்சிருக்கீங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு பொண்ணு ஒரு கொடை எடுத்துட்டு எத்தனையோ மைல் தண்ணிக்காக நடந்து போய் கஷ்டப்படக்கூடாது, எந்த ஒரு குடும்பமும் தண்ணீருக்காக கஷ்டப்படக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஜல்ஜீவன் திட்டம் அப்படிங்கறத கொண்டு வந்தாங்க. அந்த ஜல்ஜீவன் திட்டத்து மூலியமா தமிழகத்துக்கு வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க. கேட்ட எல்லா வீடுகளுக்கும் பைப் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. tamilnadu வந்து எந்த கொம்பனாலும் குறை கூற முடியாத ஆட்சியா தான் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்றீங்க. இந்த டிராமாவெல்லாம் நிறுத்திட்டு உங்களுக்காக, உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்காக நிஜமாவே மக்களின் நலன் காக்கும் ஸ்டாலினா இனிமேல் இந்த இருக்கிற ஒரு வருஷமாச்சும் கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி, வணக்கம். நாடு போற்றும் நான்கு ஆண்டு உங்களுடன் ஸ்டாலின், மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் ஏகப்பட்ட விளம்பரங்களை இந்த திராவிட அரசாங்கம் டிராமா அரசாங்கமா மக்களை ஏமாத்துற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பேசிக் அம்யூனிட்டிஸ், பேசிக் வசதி கூட இல்லாத பல கிராமங்கள் இன்னும் தமிழகத்துல இருந்துட்டு தான் இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அண்ணா அவர்கள் வந்து தன்னோட சமூக வலைதளங்கள்ல சிவகங்கை மாவட்டத்துல நாட்டாங்குடி கிராமத்துல எந்த ஒரு பேசிக் ஒரு ஃபெசிலிட்டிஸும் இல்ல, குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு கிராமமா இருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. உங்களுடைய நான்கு ஆண்டு ஆட்சி இருண்ட ஆட்சி அப்படிங்கிற சாட்சியா தான் நாட்டான்குடி போன்ற பல கிராமங்கள் இன்னும் தமிழகத்துல இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன உயிரினம் இந்த பூமியில வாழணும்னா கூட ரொம்ப தேவை தண்ணீர் தான். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க தண்ணீருக்கு கையேந்திர நிலைமையை தான் இன்னும் தமிழகத்துல வச்சிருக்கீங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு பொண்ணு ஒரு கொடை எடுத்துட்டு எத்தனையோ மைல் தண்ணிக்காக நடந்து போய் கஷ்டப்படக்கூடாது, எந்த ஒரு குடும்பமும் தண்ணீருக்காக கஷ்டப்படக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஜல்ஜீவன் திட்டம் அப்படிங்கறத கொண்டு வந்தாங்க. அந்த ஜல்ஜீவன் திட்டத்து மூலியமா தமிழகத்துக்கு வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க. கேட்ட எல்லா வீடுகளுக்கும் பைப் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. tamilnadu வந்து எந்த கொம்பனாலும் குறை கூற முடியாத ஆட்சியா தான் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்றீங்க. இந்த டிராமாவெல்லாம் நிறுத்திட்டு உங்களுக்காக, உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்காக நிஜமாவே மக்களின் நலன் காக்கும் ஸ்டாலினா இனிமேல் இந்த இருக்கிற ஒரு வருஷமாச்சும் கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி, வணக்கம்.